Welcome to all. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஆர்ஆர்பியில் டெக்னீஷியன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வெளியில் வந்திருக்கு. இந்த எக்ஸாமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்? ரெண்டு போஸ்டிங் இருக்குது. கிரேட் 1, கிரேட் 3 அப்படின்னு ரெண்டு போஸ்டிங் இருக்குது. இந்த ரெண்டு போஸ்டிங்கில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஏஜ் லிமிட் என்ன, எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, இந்த எக்ஸாமில் வந்து எத்தனை ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். முக்கியமாக வந்து ஒரே ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம் தான் கொடுத்துருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு லெவலுக்கான எக்ஸாம்ஸ் கேட்குறாங்க. ஒன்று வந்து லெவல் 5 டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னலில் வந்து மொத்தம் 1092 வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சென்னையில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி டெக்னீஷியன் கிரேட் 3 வந்து 8052 வேக்கன்சி இருக்குது. இது வந்து ஐடிஐ படித்தவங்க மட்டும்தான் எழுத முடியும். எக்ஸப்ட் ஒன்று சிக்னல்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அது மட்டும் நீங்கள் 12th வந்து சயின்ஸும் மேக்ஸும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம்ஸ் எழுதலாம். இதில் வந்து எந்த எக்ஸாம்ஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் வந்து ரெண்டுக்குமே வந்து எலிஜிபிளாக இருப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். மொத்தம் 9000 வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 9144 வேக்கன்சிஸ்க்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்க்கலாம். ஏஜ் வந்து 18லேருந்து 36 வரையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து 18லேருந்து 36 வரையும் யார் அப்படின்னா டெக்னீஷியன் கிரேட் 1க்கும், டெக்னீஷியன் கிரேட் 3னா 18லேருந்து 33 வயசு வரையும் எழுதலாம். இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி அப்படின்னா 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசி அப்படின்னா 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மென்ஸ்க்கும் வந்து பிபிடி கேண்டிடேட்ஸ், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கும் வந்து அவங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரயில்வே சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத நீங்கள் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா 500 ரூபா. யார் அப்படின்னா யாரெல்லாம் வந்து கட்ட 250 ரூபா கட்டுறது அப்படின்னா SC ST female candidates, EBS candidates இவங்களாம், இபிசி கேண்டிடேட்ஸ் இவங்களாம் வந்து 250 ரூபா கட்டினா போதும். அதர்ஸ் அன்ரிசர்வ்டும் ஓபிசியும் வந்து எப்போதும் போல் 500 ரூபா ஃபீஸ் வந்து கட்டணும். நீங்கள் இந்த எக்ஸாம்ஸ் எழுதுனதுக்கப்புறம் பாதி அமௌண்ட் வந்து அவங்க 500 கட்டினீங்கன்னா ஒரு 400ங்கிறது வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா. நெக்ஸ்ட் வந்து ஆன்லைனில் தான் இந்த எக்ஸாம்ஸ்க்கான ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அந்த டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து முக்கியமாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து எக்ஸாம். அதாவது டெக்னீஷியன் கிரேட் 1க்கு வந்து அவங்க வந்து எக்ஸாம்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ் 10 மார்க்கு, அதாவது டெக்னீஷியன் கிரேட் 3க்கும் 10 மார்க் தான். ஸோ ரெண்டுலேயுமே 10 மார்க் தான். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் வந்து 15 மார்க்கும், பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் வந்து 20 மார்க்கும், மேக்ஸ் வந்து 20 மார்க்கும், பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது. பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் அது வந்து ஒரு 35 மார்க். மொத்தம் வந்து 100 மார்க்கு. யார் அப்படின்னா டெக்னீஷியன் கிரேட் 1 அப்ளை பண்ணுறவங்க இந்த பேட்டர்னில் எழுதணும். அதர்ஸ், அதாவது அந்த டெக்னீஷியன் கிரேட் 1 தவிர இருக்கிறவங்க கிரேட் 3ல வருவாங்க. அவங்க என்ன அப்படின்னா மேக்ஸ் வந்து 25, ரீசனிங் 25. இது எப்போதும் போல பேட்டர்ன் CBT 1 pattern தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் சயின்ஸ் வந்து 40 மார்க் கேட்குறாங்க. ஜென்ரல் அவேர்னஸ் வந்து 10 மார்க் கேட்குறாங்க.
இது வந்து CBT 1 எப்போதும் ஏஎல்பி டெக்னீஷியனும் சேர்ந்து வரும். அப்போ வந்து CBT 1ல் என்ன எக்ஸாம்ஸ் எழுதுறோமோ அதோட பேட்டர்ன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து நிறையா ஷிஃப்ட் இருந்துச்சு அப்படின்னா நார்மலைஸ் பண்ணி உங்கள் மார்க்கை வச்சு டேரெக்டாக வந்து போஸ்டிங் தான். நெக்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் முடிஞ்சோன்னா டேரெக்டாக போஸ்டிங் தான். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த டெக்னீஷியன் கிரேட் 1 யார் எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். டெக்னீஷியன் கிரேட் 1க்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் சயின்ஸு, அதாவது மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து B1 இருக்கணும். பேச்சுலர் ஆஃப் சயின்ஸில் வந்து physics, electronics, computer science, information technology, instrumentation, இதில் வந்து பிஎஸ்சி படித்தவங்க வந்து எழுதலாம். அப்படி இல்லைனா இது ரிலேட்டடாக வந்து டிப்ளமோ படிச்சிருக்கணும். எலக்ட்ரானிக்ஸு, ஐடி, சிஎஸ்சி இதில் வந்து டிப்ளமோ படிச்சிருப்பாங்களே அவங்க அப்ளை பண்ணலாம். இது ரிலேட்டடான இன்ஜினியரிங்கில் வந்து இப்போ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஒரு குரூப் இருக்குது, அவங்க எக்ஸாம் எழுதலாம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்ஃபர்மேஷன், ஐடி படித்தவங்க இந்த எக்ஸாம் எழுதலாம். அவங்க டேரெக்டாக லெவல் 5க்கு செலக்ட் ஆகிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரே பரீட்சை தான், டேரெக்டாக லெவல் 5ல வந்து இந்த மாதிரி எப்போதுமே வராது. போன தடவை வந்து லெவல் 5 NTPCலலாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் 2 எக்ஸாம் இருந்துச்சு. CBT 1 ஈஸியாக இருந்துச்சு, CBT 2 ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமாக வச்ச மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. ஆனால் இதில் பாருங்கள், ஒரே எக்ஸாம் தான், நல்லா படிச்சிங்க அப்படின்னா செலக்ட் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட்டு டெக்னீஷியன் 3. இதில் வந்து டெக்னீஷியன் பிளாக் ஸ்மித்துங்கிறவங்க, அதாவது இது நான் சொல்ல போகிறது இதில் இது எல்லாமே வந்து 10th plus ITI படிச்சிருக்கணும். அதாவது ITI படிக்காதவங்க course completed act apprentice, CCA கேண்டிடேட்டாக இருக்கணும். கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரெண்டிஸ் படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த பரீட்சை எழுதலாம். இப்போ வந்து டெக்னீஷியன் கிரேட் 3 பிளாக் ஸ்மித் அப்படின்னா அவங்க ஐடிஐயில் வந்து ஃபோர்ஜர் அண்ட் ஹீட் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கணும், ஃபவுண்ட்ரி மேன் படிச்சிருக்கணும், பேட்டர்ன் மேக்கர், மோல்டர், ரீஃபேக்டரி இதில் படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா இது ரிலேட்டடாக வந்து அவங்க கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரெண்டிஸ் வச்சிருக்கணும். இதே பிரிட்ஜ் அப்படின்னா அவங்க வந்து ஃபிட்டர் படிச்சிருக்கலாம், ஃபிட்டர், ஸ்ட்ரக்சர், வெல்டர், இவங்களாம் வந்து இந்த டெக்னீஷியன் கிரேட் 3 பிரிட்ஜ். அதே மாதிரி கேரேஜ் அண்ட் வேகன் வந்து NCVTயில் வந்து fitter, carpenter, welder, plumber, pipe fitter இவங்க படித்தவங்க வந்து இந்த எக்ஸாம்ஸ் எழுதலாம். அதே மாதிரி கிரெயின் டிரைவராக இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மெக்கானிக்கல் மோட்டார், அதாவது மோட்டார் வெஹிக்கிள் மெக்கானிக் படிச்சிருக்கணும். இல்லைன்னா மெட்டீரியல் ஹேண்ட்லிங் எக்யூப்மெண்ட்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, அந்த கோர்ஸ் படிச்சிருக்கணும். இதில் எந்த ஐடிஐ கோர்ஸ்க்கு எது வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் இந்த ஃபிட்டர் படித்தவங்க நிறைய எக்ஸாம்ஸ் எழுதுகிற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் சிக்னல்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன்ஸ் இதுதான் வந்து ஐடிஐ தேவை கிடையாது. இதில் வந்து 10th +2 with physics and maths படித்தவங்க எழுதலாம். இந்த கொடுத்துருக்க எல்லா கிரேட் 3 போஸ்ட்லையுமே ஒரே ஒரு போஸ்ட்டு 10th plus 12th maths physics கேட்டிருக்காங்க. அது மட்டும் எல்லாருமே, அதாவது மேக்ஸிமம் வந்து 12th முடித்தவங்க மேக்ஸ் ஃபிசிக்ஸ் படிச்சிருப்பாங்க, அவங்க மேக்ஸ் குரூப் எடுத்திருப்பாங்க, அவங்க வந்து இந்த எக்ஸாம்ஸ் எழுதலாம்.
அதே மாதிரி வெல்டர் கேட்டிருக்காங்க, டர்னர் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் உள்ளவங்க எல்லாமே எழுதலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சென்னைக்கு எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். சென்னையில் வந்து சிக்னலில் வந்து 48, டோட்டல் வேகன்சி 48. ஸோ அதிகமாக எதில் இருக்குது அப்படின்னா இந்த எலக்ட்ரிக்கல் டிஆர்எஸ், இந்த எலக்ட்ரீஷியன் படித்தவங்களுக்கு 286 வேகன்சியும், அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் 149, கேரேஜ் அண்ட் வேகன் அதில் வந்து 178 வேகன்சி கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த ஐடிஐ, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து ரயில்வே எக்ஸாம்ஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு 1 இயர் கோர்ஸ் இல்லைனா 2 இயர் கோர்ஸ் ஐடிஐ வந்து படித்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் எலிஜிபிளாக இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இப்போயே வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸ் ஐடிஐ கோர்ஸில் சேர்ந்துட்டு ஒரு 2 வருஷம் இல்லை போனாலும் பரவாயில்ல அப்படின்னு படிங்க. இல்லைனா ஒரு வருஷம் கோர்ஸ், இந்த வெல்டர், எலக்ட்ரீஷியன், ஒயர்மேன், அதே மாதிரி இந்த மெக்கானிக்கல் டீசல், இது எல்லாமே வந்து 1 இயர் கோர்ஸ் தான். அந்த கோர்ஸ்லாம் கூட நீங்கள் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு என்ட்ரி லெவலில் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிருந்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதி ப்ரொமோஷன் ஆகிக்கலாம். ஸோ மொத்தம் சென்னையில் வேக்கன்சிஸ் ஓரளவுக்கு நிறையா தான் கொடுத்துருக்காங்க. பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக வந்து 833 வேக்கன்சிஸ் வந்து சென்னைக்கு கொடுத்துருக்காங்க. போன வருஷத்தை, அதாவது லாஸ்ட் டைம் டெக்னீஷியனை கம்பேர் பண்ணுறப்ப இது கம்மி தான். ஆனால் இனிமேல் வரிசையாக வந்து ரெக்ரூட்மெண்ட் ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த மாதிரி எக்ஸாம்ஸ், டெக்னீஷியன் எக்ஸாம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம இப்போலேருந்து ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரயில்வே வேலையில் வாங்கிடலாம். இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் எப்படி ஈஸியாக வராங்க அப்படின்னா அவங்க வந்து 10th ஒரு ஐடிஐ கோர்ஸ் படிச்சுக்கிறாங்க. ஐடிஐ கோர்ஸ் படிச்சதுக்கப்புறம் அவங்க ஏதாவது வந்து டிகிரி ஒன்றும் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது வந்து ஃபேக்காக வாங்குறானா இல்லை வந்து படிச்சுட்டு தான் வாங்குறானா அப்படிங்கிற அனலைசிஸ்லாம் வேணால். நம்ம வந்து ஐடிஐ கோர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் பக்கத்துலேயே ஏதாவது ஒரு ஐடிஐயில் போய் சேர்ந்துட்டு 1 இயர் பரவாயில்ல உட்காந்து படிக்கிறேன் அப்படின்னாலும் உட்காந்து படிச்சுட்டு நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் எழுதி நேர்மையாக வந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து ரயில்வேல நீங்கள் வந்து ஒரு வேலை வாங்கிடலாம்.